பெண்களுக்கான சிறை எக்ஸ்க்ளூசிவ்லி ஐந்து இடங்களில் இருக்கிறது. பெரும்பாலான பெண்கள் வந்து கொலை வழக்கில் தான் உள்ள வராங்க. ஒரு நாலு அஞ்சு காரணத்தை நான் அதில் பார்த்தேங்க. நம்பர் ஒன்று, நல்லதங்காள் சிண்ட்ரோம். இப்போ சென்னையில் கூட ஒரு கேஸில் என்னுடைய நாத்தனார் அப்படின்னு சொல்லி அவங்க பத்தொம்போது வயசுங்க, காலேஜில் படிச்சிருக்கிற பொண்ணு, ரொம்ப கொடுமைப்படுத்தினா அப்படின்னு அந்த டைங் டிக்ளரேஷன் ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க. பொய்யா கூட சொல்லிடுறாங்க, ஆனால் டைங் டிக்ளரேஷன் உண்மைன்னு உடனே நீதிமன்றம் வேறு வழி இல்லாமல் இவங்களுக்கு எப்படி சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே இதெல்லாம் வெளியே தெரிஞ்சது அப்படின்னா நிறையா பெண்கள் ரோட்டில் இந்த மாதிரி பிச்சை எடுத்துட்டுலாம் இருக்காங்களா, அவங்களே யாரும் இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு குற்றம் பண்ணிட்டு ஜெயிலில் போய் உட்காந்துக்கலாம். அவங்க காலைல நல்ல டிஃபனு, மத்தியானம் நல்ல சாப்பாடு, ஈவினிங் நல்ல டீ சுண்டல் எல்லாமே, புதன்கிழமை மத்தியானம், அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் நல்ல சிக்கன் சாப்பாடுங்க. ஒரு பத்து பேர் லேடிஸ் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. எல்லாரும் பத்து பேரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் நல்ல பட்டு புடவை, பணக்கார லேடிஸ் மாதிரி அப்படியே வருவாங்க. ஒரு முக்கியமான கோயில் ஃபங்க்ஷனு, கல்யாண ஃபங்க்ஷன், இதுலெல்லாம் அப்படியே கலந்துக்கிடுவாங்க. திடீர்னு டக்குன்னு யாராவது ஒருத்தர் அப்பாங்க, பக்கத்தில் இன்னொரு லேடி பட்டு புடவை விட்டு இருக்கும், அவன்கிட்ட கொடுத்துருவாங்க. அங்கே நாலாவது அஞ்சாவது ஏழாவதுன்னு கை மாறி போயிட்டு இருக்கும். தமிழ்நாட்டில் சிறை அந்த தோன்றிய வரலாறு, எத்தனை சிறைகள் இருக்கிறது, அது மாதிரி பெண்கள் சிறை எஸ்பெஷலி எத்தனை இருக்குது, எப்படி அதை ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம் இன்னைக்கு. அதாவது இந்தியாவில் முகலாயர் காலத்தில் வந்து அங்கங்கே ஏதாவது ஒரு வீடு அல்ல ஒரு பெரிய பில்டிங் இருந்ததுன்னா வேண்டாதவங்களை பிடிச்சி அங்கே உள்ளே போடுறது, குறிப்பிட்ட காலத்துக்கு அங்கேயே வச்சுட்டு அந்த தண்டனை காலம் முடிஞ்ச பிறகு வெளியே விடுறது அப்படின்னு வச்சுருந்தாங்க. ஒரு ஸ்ட்ரக்சர்டு பிரிசன் ஜெயில் அப்படிங்கிறது இல்லை. ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு இங்கே இந்தியாவில் வந்த பிறகு, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்த பிறகு, லார்டு மெக்காலே அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு அறிஞர், அவர் தான் இந்தியாவில் உள்ள கிரிமினல் சட்டங்களை எல்லாம் இயற்றுவதற்கு காரணமாக இருந்தவர். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்தாம் வருடம் இந்தியாவில் பிரிசன் ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு கொண்டு வந்து, சிறை என்பது ஒரு மனிதனை திருத்தக்கூடியதாக இருக்க வேண்டும், பனிஷ் பண்றக்கூடாது மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு கொண்டு வந்து சிறைகளை வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டா ஒரு அமைப்பு ரீதியாக ஏற்படுத்தினார். அதுக்கப்புறம் இந்தியன் பிரிசன் ஆக்ட் அப்படின்னு சொல்லி எயிட்டீன் நைன்டி ஃபோர்ல கொண்டு வந்து அந்த பிரிசனையை இன்னமும் மேம்படுத்தி சிறைவாசிகளுக்கு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படி மாதிரி கொண்டு வந்தாங்க. இருந்தா கூட அப்போ வந்து அதெல்லாம் மோசமானது தான். அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதுல பிரசிடென்சி ஜெயில் ஃபார் விமன் அப்படின்னு சொல்லி வெள்ளூர்ல ஒரு கொண்டு வந்தாங்க. ஏன்னா பெண்களை வந்து ஆண்களோட நூறு அறையா இருந்தா கூட அந்த இடத்துல இருக்கக்கூடாது, எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் பெண்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதுல வெள்ளூர்ல பிரசிடென்சி ஜெயில் ஃபார் விமன் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் மெட்ராஸ் பெனிடென்ஷியரி அப்படின்ட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழுல மெட்ராஸ்ல சென்ட்ரல் ஜெயில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சைடில் மெட்ராஸ் மத்திய சிறைச்சாலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த இதை கொண்டு வந்தாங்க. முதல்ல மெட்ராஸ் பெனிடென்ஷரி அப்படின்னு இருந்துட்டு அப்புறம் சென்ட்ரல் ஜெயில் மெட்ராஸ் அப்படின்னு பேர் வாங்குச்சு. நூத்தி ஐம்பது வருஷம் அங்கே ஜெயில் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இது சென்னை மத்தியில் இருக்குது, இதை வேற இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல புழல் சிறை அப்படின்னு சொல்லி புழல்ல சென்னைக்கு அவுட்டர்ல சபர்பில் கொண்டு வச்சு அதில் புழல் சிறை ஒன்று அப்படிங்கிறது தண்டனை விதிக்கப்பட்ட கான்விக்ஸ் ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது பேர் இருக்கலாம். அதே புழல் சிறை ரெண்டு அப்படிங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது பேர் அண்டர் ட்ரையல் பிரிசனர்ஸ் அல்லது ரிமாண்ட் பிரிசனர்ஸ் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க. அதே மாதிரி ஒரு ஐநூறு பேர் பெண்கள் அங்கே வைக்கலாம், ஸ்பெஷல் பிரிசன் ஃபார் விமன் அப்படின்னு சொல்லி அந்த புழல் ஜெயிலில் கொண்டு வந்தாங்க. இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஆறில் முழுமையாக வேலையெல்லாம் முடிஞ்சு அமலுக்கு வந்தது. அப்போ தமிழ்நாட்டில் எத்தனை சென்ட்ரல் பிரிசன் இருக்கு அப்படின்னா ஒன்பது பிரிசன் இருக்கு. சென்ட்ரல் பிரிசன் வந்து சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், மதுரை, பாளையங்கோட்டை, சேலம், திருச்சி, வேலூர், புதுக்கோட்டை ஆகிய இந்த ஒன்பது இடங்கள்ல மத்திய சிறைச்சாலை சென்ட்ரல் பிரிசன் இருக்கு. அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ஜெயில் இருக்கு, சப் ஜெயில் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. பெண்களுக்கான சிறை எக்ஸ்க்ளூசிவ்லி அது எத்தனை இருக்கு அப்படின்னா பெண்களுக்கான சிறை ஐந்து இடங்களில் இருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில். சென்னை புழல் சிறையில் ஒரு முந்நூறு பெண்களை அங்க வைக்கலாம், அந்த ஜெயிலில் வைக்கலாம். திருச்சியில ஒரு நூத்தி ஐம்பது பேர், வேலூர்ல ஒரு நூத்தி ஐம்பது பேர். இந்த புழல், திருச்சி, வேலூர் இந்த மூன்று பெண்கள் சிறையிலையும் ஒரு சூப்பர்டென்ட் தலைமையில் அந்த பெண்கள் சிறைச்சாலை கண்காணிக்கப்படும். ஜெயில் சூப்பர்டன் அந்த பெண்கள் சிறைச்சாலைக்கு பொறுப்பாக இருப்பார். அதுபோக மதுரையிலையும் கோயம்புத்தூர்லையும் அதே மாதிரி பெண்கள் சிறைச்சாலை வச்சிருக்கு. அங்க நூறு நூறு பேர் தான் இருக்கலாம். அதுக்கு ஒரு அடிஷனல் சூப்பர்டன் ஜெயில் அவங்க வந்து பொறுப்பா இருப்பாங்க. தமிழ்நாடு முழுவதும் சுமார் இருநூறு பெண்களை வைக்கக்கூடிய அளவில் ஒரு ஒன்பது சப் ஜெயில் ஃபார் விமன் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பெண்களை ஆண்கள் சிறையிலிருந்து பிரித்து தனியாக எக்ஸ்க்ளூசிவ் வைக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, அவங்கள சீக்கிரமாக திருத்துறதுக்கு ஒரு நல்வாய்ப்பு அப்படிங்கலாம் இருக்குது. இந்த மாதிரி பெண்கள் சிறையில் இருக்கும் பொழுது அவங்கள நல்லா திருத்தி அவங்க வே மேற்கொண்டு தப்பு பண்ணாத அளவுக்கு பண்ணுறதுக்காக வேண்டி நிறைய ரெஃபர்மேட்டரி சென்டர் உள்ளே வச்சுருக்காங்க. நிறைய அவங்களுக்கு கல்வி சொல்லிக் கொடுப்பாங்க, தொழில் சொல்லிக் கொடுப்பாங்க. ஒவ்வொரு இதுவும் அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அந்த மாதிரி தையல் பிடிக்கணும் தையல் படிக்கலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு தொழில் பிடிக்கணும் அந்த இது செய்யலாம். அதுக்கெல்லாம் பழக்கி அவங்க வெளியே வந்த உடனே சுயமாக தொழில் செய்வதற்கு பேங்க் லோன் கூட அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு நல்லா பண்ணுவாங்க. அதே மாதிரி மதுரை, திருச்சி, சென்னையில் புழல் இந்த மூடங்களை அந்த ஜெயில் ஒட்டின மாதிரியே பெட்ரோல் பங்க் நடத்துகிறாங்க. அந்த பெட்ரோல் பங்கில் காலைல ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் ஒரு அஞ்சு மணி ஆறு மணி வரைக்கும் அந்த பெண்கள் சிறைச்சாலையில் உள்ள அந்த பெண்கள் அந்த பெட்ரோல் பங்கை நிரூபிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் நூறு நூற்றம்பது ரூபா அப்படின்னு சம்பளம்லாம் இருக்குது. அந்த மூணு பெட்ரோல் பங்கும் எக்ஸ்க்ளூசிவ்லி பெண்கள் தான் நிரூபிக்கின்றார்கள். ஒரு பெண்ணை வந்து போலீஸ் கைது பண்ணுறாங்க. அந்த பெண் பிரெக்னென்ட் ஆகாங்க வச்சுக்கோங்களேன். அப்புறம் அவங்க என்ன பெண்ணை என்ன செய்ய முடியும் அப்படின்னா அப்படியே பிரெக்னென்ட் இருக்கக்கூடிய அதே பெண்கள் பிரிசனுக்கு அனுப்புவாங்க. அங்கே மருத்துவமனை இருக்குது, பெண் மருத்துவர்கள் செவிலியர்கள் அவங்கெல்லாம் வந்து அந்த பெண்ணை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிடுவாங்க. குழந்தை அங்கே பிறந்துச்சுன்னா ஜெயிலையே அந்த அம்மா கூடயே இருக்கலாம். அப்படி இல்லாமல் ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கிற ஒரு பெண்ணை குற்றவாளியாக கைது செய்து கொண்டாடுறாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு, அது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, ஆறு வயசு இருக்கிற வரை அம்மா கூடயே அலோவ் பண்ணலாம். ஜெயிலுக்குள்ளேயே அந்த குழந்தையை அனுப்பி, அது ஜெயில் மாதிரியே தெரியாது, குழந்தைகள் பாதுகாப்பகம் அப்படின்னு சொல்லி அங்கே நல்ல செவிலியர்கள்லாம் வச்சு அந்த என்ஜிஓ ஆர்கனைசேஷன் நிறைய நடத்துகிறாங்க. அந்த குழந்தைகள் நல்லா படிப்பதற்கு வேண்டிய எல்லா வசதிகளும் செய்து தர்றாங்க. அந்த குழந்தைக்கு ஆறு வயசு ஆகி போச்சு அப்படின்னா அந்த குழந்தையை வந்து அவங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு, இந்த பெண் ஜெயில் இருக்காங்களே அவங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு, கணவரோ அல்லது ஒரு பா தாத்தா பாட்டி அவங்க வீட்டுக்கு அனுப்புவாங்க. அவங்க ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா ஸோ பாலமந்திர் அப்படின்னு நிறைய வச்சுருக்காங்க. அந்த அமைப்புகள் வந்து அந்த குழந்தையை தத்தெடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போய் அந்த குழந்தையை வைப்பாங்க. ஆக ஒரு பெண் சிறைச்சாலைக்கு போனால் கூட குழந்தையும் கூடயே வச்சுக்க முடியும். அப்படி நிறைய வசதி செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு எல்லா மருத்துவ வசதிகளும் அங்கே செய்து தரப்படும். இவங்களுக்கு எப்படி சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே இதெல்லாம் வெளியே தெரிஞ்சது அப்படின்னா நிறைய பெண்கள் ரோட்டில் இந்த மாதிரி பிச்சை எடுத்துட்டுலாம் இருக்காங்களா, அவங்களே யாரும் இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு குற்றம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போய் உட்காந்துக்கலாம் அவங்க. அந்த அளவுக்கு வாரத்தில் ஏழு நாளைக்கும் காலைல நல்ல டிஃபனு, மத்தியானம் நல்ல சாப்பாடு, ஈவினிங் நல்ல டீ சுண்டல் எல்லாமே, நைட்டில் நல்ல சாப்பாடு, புதன்கிழமை மத்தியானம், அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் நல்ல சிக்கன் சாப்பாடுங்க. ஆக பெண்களுக்கு நல்ல சாப்பாடு வசதியும் முன்னாடி மாதிரிலாம் இல்லை. இப்பெல்லாம் அடிக்கடி உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் அல்லது அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு இவங்கெல்லாம் வந்து தடாலடியாக சர்ப்ரைஸ் பண்ணி இந்த மாதிரி ஜெயிலெலாம் விசிட் பண்ணி அங்கே வசதிகள்லாம் ஒழுங்காக இருக்கா, சாப்பாடெல்லாம் ஒழுங்காக போடுறாங்களான்னு பார்க்குறாங்க. அதனால் நல்ல சாப்பாடு பெண்கள் சிறையில் ரொம்ப சூப்பரான சாப்பாடு எல்லாத்துக்கும் கொடுக்கப்படுகிறது. ஒரு ரிசர்ச் பண்ண பார்த்தாங்க, அதில் இந்த மாதிரி ஆண்கள் தான் நிறைய பேர் கோபத்தில், விரோதத்தில் அல்லது முன் விரோதத்தில், சொத்து தகராறுல ஏதாவது ஒரு அஃபென்ஸ் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறாங்க. பெண்கள் எப்படிங்க இப்படி இவ்வளோ ஜெயிலுக்கு வராங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா பெரும்பாலான பெண்கள் வந்து கொலை வழக்கில் தான் உள்ளே வராங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாலு அஞ்சு காரணத்தை நான் அதில் பார்த்தேங்க. நம்பர் ஒன்று, நல்லதங்காள் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்ணு வந்து கல்யாணம் ஆகி போயிருக்காங்க, மாமனார் மாமனார் கொடுமை, கணவன் சரியாக ட்ரீட் பண்ணலை, ரொம்ப கொடுமைப்படுத்துறான், இவர் வாழ வழி இல்லை, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, அல்லது புருஷன் திடீர்னு செத்து போயிடுவான், வீட்டில் மாமியார் மற்றவங்க நாத்தனார்லாம் சரியாக வைக்க சேர்த்துக்க மாட்டாங்க, இந்த பெண்ணுக்கு சரியாக வாழ முடியாது அப்படின்னு சூழ்நிலை இருக்கும்போது, அந்த பெண் என்ன செய்வாங்கன்னா, இவங்க பெற்ற குழந்தைகளுக்கு விஷத்தை கொடுத்து கொன்றுவாங்க. இவங்களும் விஷம் குடிச்சு சாருக்கு ட்ரை பண்ணுவாங்க, பிழைச்சிருவாங்க இவங்க மட்டும். ஏன்னா சின்ன குழந்தைங்க இறந்துருவாங்க. இல்லைன்னா அந்த ரெண்டு குழந்தைகளையும் நல்லதங்காள் மாதிரி கிணத்துல போட்டு கொன்னுட்டு இவங்களும் நான் செத்து போறேன் அப்படின்னு குதிச்சிருவாங்க. ஆனா அந்த குழந்தைய பாவம் செத்து போயிடும். அதுக்குள்ள ஏதாவது சத்தம் கேட்டு மற்றவங்க வந்து இந்த இந்த பெண்ணை மட்டும் காப்பாத்திடுவாங்க. ஆக குழந்தைகளை கொன்றதற்காக வேண்டி இந்த பெண் ஜெயிலுக்கு வந்திருப்பாங்க. ஒரு முப்பது கேஸ் நாற்பது கேஸ் இருக்குன்னா ஏறத்தாழ ஐம்பது டு அறுபது பர்சன்ட் இப்படி நல்லதங்காள் சின்ரோம், வாழ வழி இல்லை, குழந்தையை கொன்னுட்டு நம்ம செத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி போறது, ஆனால் பிழைச்சிக்கிறது. இப்படிப்பட்ட கேஸ் நிறைய இருக்குங்க. ஒன்று கிணத்துல விழுறது, இல்லை விஷம் கொடுத்து சேருது. ரெண்டாவது இல்லீகல் ரிலேஷன்ஷிப். இந்த பெண்கள் யாரையா ஒருத்தனை லவ் பண்ணுவாங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும், அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. அவன் வேற ஜாதியை சேர்ந்துருப்பாங்க, இவங்க இந்த பெண்ணு வேற ஜாதியா இருக்கும். வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. திடீர்னு வீட்டில் வந்து வேற ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்க்குறோன்னு அவங்க ஜாதியில் ஒரு பையனை பார்த்து கட்டி வச்சிருவாங்க. இவனால தப்பிக்க முடியாமல் இருக்கும். கல்யாணம் ஆன பிறகு ஒரு வருஷம் ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே அந்த ஏற்கனவே லவ் பண்ணாங்க இல்லையா, அந்த ஆளுடைய தொடர்பு வச்சுக்கிட்டு எப்படியாவது இந்த கணவனுக்கு விஷத்தை கொடுத்து கொன்றுவாங்க, அல்லது வேற எங்கேயாவது அடிச்சு கொலை பண்ணிடுவாங்க. கடைசியில் ஜெயிலுக்கு போகிறது, இந்த பெண்ணும் ஜெயிலுக்கு போகும். அப்படி ஜெயிலுக்கு வர்றவங்களும் இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்புறம் மூணாவது என்ன, இந்த டவு டெத் அப்படின்னு சொல்லுவோம். டௌரி கேட்குறாங்க இல்லையா கல்யாணத்தில், அந்த மாதிரி சப்போஸ் அந்த மாமனார் மாமியார் அல்லது கணவர் நிறைய டௌரியை கேட்டே இருக்காங்க வச்சுக்கோங்களேன். இது வந்து இந்த டவு குருவல்டி அப்படிங்கிறதையும் டௌரிங்கிறதையும் நிறைய பேர் பெண்கள் வந்து ஒரு கேடயமாக பயன்படுத்தாமல் ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றமே சொல்லுச்சு. ஆனால் கூட என்ன ஆகுதுன்னா, ரொம்ப கொடுமை கேட்குறாங்க, கொடுமை பண்ணுறாங்க, டௌரி கேட்குறாங்க உடனே இந்த பெண் என்னது விஷத்தை குடிச்சிருது, விஷத்தை குடிச்சிருது, தூக்கிட்டு போகிறாங்க ஆஸ்பத்திரிக்கு. அங்கே போனால் டைன் டிக்ளரேஷன் கொடுப்பாங்க மரண வாக்கு மூலம். அந்த டாக்டர் என்ன பண்ணுறாங்க, என்னம்மா எதுக்குமா காரணம் என்ன காரணம்னு சொல்லும் போது, எங்க எங்கள் கணவர் வந்து ரொம்ப டௌரி கேட்டு ரொம்ப கொடுமைப்படுத்தினாரு, அதை விட என் கணவருடைய தங்கச்சி இருக்க நாத்தனார் இருக்காளே கொடுமைக்காரிங்க, அவங்க அம்மா இருக்காங்களே மாமியார் மோசமானவங்க அப்படின்னு அவங்க சொந்தக்காரங்களை பூரா சேர்த்து கோர்த்து விட்டுருவாங்க. இப்போ சென்னையில் கூட ஒரு கேஸில் என்னுடைய நாத்தனார் அப்படின்னு சொல்லி அவங்க பத்தொம்போது வயசுங்க, காலேஜில் படிச்சிருக்கிற பொண்ணு, ரொம்ப கொடுமைப்படுத்தினா அப்படின்னு அந்த டைன் டிக்ளரேஷன் ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க. கடைசியில் கணவர் மாமியார் இந்த நாத்தனார் பத்தொன்பது வயசு நாத்தனார் ஜெயிலுக்கு வந்துட்டாங்க. இப்படி டௌரி கொடுமையினால கொடுமைப்படுத்தினாங்க, தற்கொலை செய்ய தூண்டினார்கள் அப்படிங்கிற மாதிரி பெண்கள் நிறைய ஜெயிலுக்கு வர்றது இப்போ வாடிக்கையாகி போச்சு. பொய்யா கூட சொல்லிடுறாங்க, ஆனால் டைன் டிக்ளரேஷன் உண்மையின் உடனே நீதிமன்றம் வேறு வழி இல்லாமல் அவங்களுக்கு கன்வின்ஸ் கொடுத்துருது அப்படிங்கிறது தெரியுதுங்க. இன்னொன்று, இந்த குழு சீட்டு அப்படிம்பாங்க. குழு சீட்டு அப்படின்னா இந்த சீட்டுக்கு பணம் வசூலிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கிராமப்புறங்கள்ல இல்லை முக்கியமான சில இடங்கள் எல்லாம் பெண்கள் அந்த தெருவில் உள்ளவங்க இருபது பேர் முப்பது பேர் அல்லது ஐம்பது பேர் ஒரு குரூப், ரெண்டாவது குரூப், மூணாவது குரூப் அப்படின்னு சொல்லி குழு சீட்டுன்னு சொல்லிட்டு கணவனுக்கு தெரியாம, கணவன் எங்கேயா வேலை செஞ்சுட்டு இருப்பாரு, இவர் நானும் சம்பாதிக்கிறேன், சுயமா தொழில் செய்யறேன், நான் சீட்டு நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு நடத்திட்டே இருப்பாங்க. குறிப்பிட்ட ஒரு காலம் கழிஞ்ச பிறகு சீட்டுக்கு பணம் எடுத்தவங்க பணம் கட்ட மாட்டாங்க. அப்போ இவங்க மற்ற உண்மையான ஆள்கிட்ட போய் ஒன்றும் பேசவே முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும். அப்புறம் என்னை சீட்டு பணம் வாங்கிக்கிட்டு சீட்டு இப்போ பணம் தராமல் என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க போலீஸில் சொல்லி கேஸ் போட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி குழு சீட்டு நடத்தி ஏமாந்தவங்க கம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் ஏமாத்தின அந்த பெண்கள் ஜெயிலுக்கு வர்ற மாதிரி ரொம்ப அதிகமாக போச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா சில பெண்கள் திருட்டு பெண்களுங்க. எப்படி அப்படின்னா ஒரு பத்து பேர் லேடிஸ் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. ஒரு இனோவா கார் சொந்தமாக வச்சுருப்பாங்க அவங்க. எல்லாரும் பத்து பேரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் நல்ல பட்டு புடவை, பணக்கார லேடிஸ் மாதிரி நல்லா ட்ரெஸ் பண்ணி மேக்கப் பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒரு பத்து பவுன் பாஞ்சு பவுன் செயின் போட்டிருப்பாங்க, கையில் மோதிரம்லாம் போட்டிருப்பாங்க. அப்படியே வருவாங்க. ஒரு முக்கியமான கோயில் ஃபங்க்ஷனு, கல்யாண ஃபங்க்ஷன், இதுலெல்லாம் அப்படியே கலந்துக்கிடுவாங்க. அப்போ உண்மையிலேயே நல்ல நகை போட்டிருக்கிறவங்க மற்றவங்க இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் பெரிய ஆட்கள் போட்டிருக்கு, இவங்கெல்லாம் ஜேபடி திருடர் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இவ்வளோ பட்டு புடவை கிட்டிருக்காங்க, இவ்வளோ நகை போட்டிருக்காங்க, டீசெண்டாக பேசுகிறாங்களேன்னு இருப்பாங்க. ஆனால் திடீர்னு டக்குன்னு யாராவது ஒருத்தர் அப்பாங்க, பக்கத்தில் இன்னொரு லேடி பட்டு புடவை விட்டு இருக்கும், அவன்கிட்ட கொடுத்துருவாங்க. அங்கே நாலாவது அஞ்சாவது ஏழாவதுன்னு கை மாறி போயிட்டு இருக்கும். பிடிச்சா கூட என்னங்க அப்படிம்பாங்க, நான் எங்கங்க பண்ணேன்பாங்க. தேடி பார்த்தா ஒன்றுமே இருக்காதுங்க. இப்படி நூதனமாக ஒரு பெரிய டீசெண்டான லேடிஸ் மாதிரி ஆக்ட் பண்ணி மேக்கப் பண்ணி அல்லது பட்டு பட்டு புடவை கட்டி பண்ணுற திருட்டு கும்பல் நிறையா இருக்குது. ஒரு கேஸ் கூட நான் கூட கேள்விப்பட்டேங்க. இந்த மாதிரி இது ஒரு லேடி, ஒரு குரூப் ஆஃப் லேடிஸ் சேர்ந்து திருடி, இந்த மாதிரி திருடி பெங்களூரில் அறுபது வீடு, இந்த லைன் வீடு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அறுபது வீடு வச்சுக்கிற மாதிரி ஒரு கேஸ் கூட இப்போ பண்ணி இப்போ திருச்சியில் அந்த பொண்ணு வந்து ஜெயிலில் பெண்கள் சிறையில் இருக்கிறாங்க. ஆக தமிழ்நாட்டில் எத்தனையோ சிறைகள் இருந்தால் கூட பெண்களுக்கு என்று ஐந்து சிறைகள் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது, ஒம்பது சப்ஜெயில் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் நல்ல சாப்பாடு போடுறாங்க. வெளியே வரும்போது நல்லா திருந்தி நல்ல பெண்களாக வாழ வேணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிய எல்லா ரெஃபர்மேட்டரி ப்ராசஸும் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது.